ஐயனார் துணையில அடுத்த வாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிலாவையும் சேரனையும் பார்க்கும்போது சந்தாவுக்கு ஒரே சந்தேகம். என்னடா இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரியே நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் ஏன் பூனையும் மாதிரி இருக்காங்க, இவங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சந்தா வீட்டுல யாருமே இல்லாத நேரமா பார்த்து வரணும்னு இருக்காங்க. அப்போதுக்கு பாத்தீங்கன்னா சேரனை பார்க்க வரலான்னு வீட்டுல சமையல்லாம் செஞ்சு தாட் பூட்னு எடுத்துட்டு வராங்க. வந்து அங்க நிலாவை பார்த்து, நிலா உள்ள வரலாமா அப்படின்னதும், வாங்க சந்தா வாங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னதும், சேரன் இருக்காரா, அவரை பார்க்க வந்தேன். அச்சுச்சோ முன்னாடியே சொல்லியிருந்தா அவர் இருக்க சொல்லியிருப்பனே, அவர் போயிட்டாரு சந்தா அப்படிங்கிறாங்க. இல்ல நிலா, சரி பரவாயில்ல விடு, அவர் போனா என்ன, அதான் நீ இருக்கல்ல, உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. நிலாவும் சந்தாவுல எப்படி எல்லாம் இருந்தாங்க, எப்படி சேரனை நிலா கல்யாணம் பண்ணாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலா இங்க சொல்றாங்க. அப்ப உடனே சந்தா இருந்துகிட்டு, இங்க பாரு, சேரன் ரொம்ப நல்லவர், சோழனும் ரொம்ப நல்லவங்க, அதனால இது அவரை பிரிஞ்சு போயிடாத அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் பிரிஞ்செல்லாம் போகல, எனக்கு பிடிச்சிருக்குது, இருந்தாலும் ஆனா உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியே தெரியலையே, கேட்டது தப்புன்னா ஆன்சர் பண்ண வேணாம், சரின்னு பட்டா மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனே நிலா இருந்துகிட்டு, சேச்சே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்களே சொல்லுங்க, எனக்கும் இவருக்கும் ஒத்து வருமா, அவர் ஏதோ என்னோட சுச்சுவேஷனு அவரை கல்யாணம் பண்ற மாதிரி போயிடுச்சு, அதான் அவர்கிட்ட கேட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி, அப்ப உங்களோட விருப்பம் நான் சொல்லி என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப இங்க நிலா இருந்துகிட்டு, சரி சந்தா, உங்க வீட்டுல என்ன நீங்களும் உங்க அண்ணனும் மட்டும் இருக்கீங்க, உங்களுக்கு அப்பா அம்மா யாருமே இல்லையா அப்படின்னதும், அதை ஏன் கேக்குறீங்க, எங்க அப்பா சின்ன வயசுலயே எங்க அம்மாவை விட்டுட்டு வேற கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க, அதனால நாங்களும் சின்ன வயசுல இருந்து அடிபட்டு மிதிப்பட்டு சின்ன வயசுல இருந்து வளர்ந்தோம், அதனாலதான் எங்களுக்கு கஷ்ட நஷ்டம்னா என்னன்னு தெரியும், ஒருத்தன் மனசோட ஃபீலிங்கையும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, உங்க அப்பா யாரு, உன்னை இது நான் வரைக்கும் நீ பாத்திருக்கையா அப்படி? நான் பார்த்தது கிடையாது, ஆனா எங்க அண்ணன் என்னைக்கோ அவர் கார்ல போனதா பார்த்தாராமா, அதான் கார்ல போயிட்டு இருக்கும்போது போய் பேசுன்னு சொன்னதுக்கு அந்த ஆளே நம்மளை தவிக்க விட்டுட்டு போயிட்டான், அவன்கிட்ட போய் நம்ம என்ன பண்ண போறோம், அதெல்லாம் ஒன்னும் பேச வேண்டான்னு கோவத்துல வந்துட்டாரு. அதான் எங்க அண்ணனுக்கு ரொம்ப கோவம், சின்ன வயசுல பிள்ளைங்களை வளர்க்குற நேரத்துல எங்களை விட்டுட்டு போயிட்டு இப்ப வந்து திடீர்னு நான் தான் உங்க அப்பேன்னு சொன்னா எவ்வளவு கோவம் வரும். பிள்ளைங்களை வளர்க்கும் போது அப்பாவும் அம்மாவும் கூட இருந்து வளர்க்கணும், அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் இப்ப வந்து என்ன பண்றது நிலா சொல்லு அப்படிங்கிறாங்க. நீங்க சொல்றதும் சரிதான், இருந்தாலும் இப்ப போய் உங்க அப்பாவை பார்த்து ஹெல்ப் கேட்டா அவர் செய்யாமையா போயிட போறாரு அப்படின்னு சொல்றதுக்கு அப்புறம் சரி எங்க அப்பா டாபிக்கை விடு நிலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அங்க நிலா அவங்க வந்து சந்தாவோட பேக்கை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போதுக்கு சந்தா பேக் நிலாவோட அப்பா இருக்கிறத பாத்துடுறாங்க. பார்த்துட்டு, சந்தா இவங்க யாரு அப்படின்னதும், நான் தான் சொன்னேனே எங்களை விட்டுட்டு ஓடிட்டாருன்னு, இவர் தான் எங்க அப்பா. எங்க அண்ணனுக்கு இவர் மேல கோவம் இருந்தாலும் ஆனா எனக்கு இவர் மேல கோவம் இருக்காது, ஏன்னா என்னையும் எங்க அண்ணனையும் இது நாள் வரைக்கும் எங்க அப்பா அடிச்சு வளர்த்ததே கிடையாது. எங்க அம்மாவுக்கு என்ன வேணும்னாலும் செய்வாரு, அவரோட சுச்சுவேஷன் அவருக்கு பிடிச்சவங்களோட போயிட்டாரு, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ரொம்ப மெச்சூர்டா தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு அப்படியே ஷாக்கா இருக்குது. தன்னோட அப்பாவை போய் சந்தா அவங்க அப்பான்னு சொல்றாங்க, அப்ப அப்பாவுக்கு ரெண்டு கல்யாணமா அப்படின்னு ஷாக்ல இருக்காங்க.
அப்ப சேரன் சோழன் எல்லாரும் வீட்டுக்குள்ள வரும்போது அங்க சந்தா வந்து போட்டோ வச்சிருக்கிறத பாத்துடுறாங்க. அதை பார்த்தா நிலா அவங்க அப்பா. அதை பார்த்துட்டு சோழன் கேட்க போறாரு, இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னதும், வேற யாரு, இவர் தான் எங்க அப்பா அப்படின்னு சொன்னதும் அது வந்து அப்படின்னு சொல்ல போறாங்க. அப்ப நிலா கையை பிடிச்சி வேண்டாம் அப்படின்னு சொல்லிடவும், என்னமோ சொல்ல வந்தீங்க, அது வந்து ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு அப்படியே மழுப்புறாங்க நம்ம நிலா.